Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு அருமையான நிரந்தரமான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கூலில் lab assistant, assistant teacher, music teacher உட்பட எக்கச்சக்கமான பதவிகள் அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு எங்கிருந்து வெளியிட்டிருக்காங்க, என்னென்ன பதவிகள் அறிவிச்சிருக்கிறாங்க, பதவிகளின் பெயர், அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா எத்தனை வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க, சம்பளம், காலிடங்கள் எண்ணிக்கை, வயது வரம்பு. ஸோ இந்த பதவிகளுக்கு எண்ணிலிருந்து விண்ணப்பிக்கலாம், விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்கு போன்ற அனைத்து டீட்டெயில்ஸும் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். பார்த்த பிறகு மறக்காமல் உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் வந்து ஷேர் பண்ணுங்கள். அதோடு இந்த வீடியோக்கும் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா டெய்லியும் வரக்கூடிய தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு அறிவிப்புகள், மத்திய அரசு வேலைவாய்ப்பு அறிவிப்புகள் அனைத்துமே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வெப்சைட்டில் தான் டெய்லியும் வரக்கூடிய எக்கச்சக்கமான வேலைவாய்ப்பு அறிவிப்புகளை டெய்லியும் பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிட்டு வரோம். ஸோ இந்த வெப்சைட்டினுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குறேன். ஸோ அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி போயிட்டு விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வெப்சைட்லேருந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து வரணும் அப்படின்னாக்கா ஸோ பார்த்தீங்கன்னா அலோன்றதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஸோ இந்த வெப்சைட்டில் எப்போல்லாம் வந்து அப்டேட் பண்ணுறாங்களோ அப்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அதை பார்த்து தெரிந்து கொண்டு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா என்னென்ன பதவிகள்லாம் அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா post graduate teachers of different subjects, initial pay பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரத்து அறநூறுரூபா. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று உள்ளவாறு பதினெட்டு முதல் நாற்பத்தி எட்டு வயதிற்குள் இருக்கணும். Scientific supervisor economics and training initial pay பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம். ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பத்தி எட்டு. எத்தனை வேகன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. போஸ்ட் கிராஜுவேட் டீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா நூற்று எண்பத்தி ஏழு காலிடங்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. Trained graduate teachers of different subjects initial pay பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம். ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் நாற்பத்தி எட்டு. எத்தனை வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆல் ஆர்ஆர்பி முந்நூற்று முப்பத்தெட்டு காலிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. சீஃப் லா அசிஸ்டன்ட் நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் இனிஷியல் பே. ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் நாற்பத்தி மூன்று, ஐம்பத்தி நான்கு காலிடங்கள். பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் பார்த்தீங்கன்னா இனிஷியல் பே பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம், ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பத்தி ஐந்து, இருபது வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. Physical training instructor English medium initial pay பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரத்து தொள்ளாயிரம், ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் நாற்பத்தி எட்டு வயது, பதினெட்டு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. சயின்டிஃபிக் அசிஸ்டன்ட் ட்ரைனிங் சேலரி பார்த்தீங்கன்னா இனிஷியல் பே பார்த்தி முப்பத்தி ஐந்தாயிரத்து நானூறு, ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பத்தி எட்டு, இரண்டு vacancy. Junior translator Hindi initial pay பார்த்தி முப்பத்தி ஐந்தாயிரத்து நானூறு, ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பத்தி ஆறு. டோட்டல் வேகன்சிஸ் ஆல் ஆர்ஆர்பி பார்த்தீங்கன்னா நூற்று முப்பது காலிடங்கள். சீனியர் பப்ளிசிட்டி இன்ஸ்பெக்டரு இனிஷியல் முப்பத்தி ஐந்தாயிரத்து நானூறு சேலரி வந்து தராங்க இனிஷியல் பேவா. ஏஜ் லிமிட்டுன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பத்தாறு வயது. எத்தனை வேகன்சின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா staff and welfare inspector initial pay பார்த்தீங்கன்னா முப்பத்தைந்தாயிரத்தி நானூறு, ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஒன்பது காலிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. லைப்ரரியன் இனிஷியல் பே பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்தாயிரத்தி நானூறுரூபா, ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பத்தி மூன்று, பத்து வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. மியூசிக் டீச்சரு ஃபீமேல், ஸோ இந்த பதவிக்கு பார்த்தீங்கன்னா பெண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். இனிஷியல் பே அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தைந்தாயிரத்தி நானூறு, ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் நாற்பத்தி எட்டு வயது, த்ரீ வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. Primary railway teacher of different subject, கேட்டிங்களா? Primary railway teacher of different subject initial pay பார்த்தீங்கன்னா முப்பத்தைந்தாயிரத்தி நானூறு, ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் நாற்பத்தி எட்டு வயது. டோட்டல் வேகன்சிஸ் ஆல் ஆர்ஆர்பின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி எட்டு காலிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. Assistant teacher female junior school junior ஸ்கூலில் ஸோ இந்த அசிஸ்டன்ட் டீச்சர் பதவிக்கு பார்த்தீங்கன்னா பெண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். இனிஷியல் பே அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தைந்தாயிரத்து நானூறு, ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் நாற்பத்தி எட்டு வயது வந்து கொடுத்துருக்காங்க. இரண்டு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்தாக ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ஆய்வக உதவியாளர் வேலை, லேப் அசிஸ்டண்ட்டு, இனிஷியல் பே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்தாயிரத்து ஐநூறுரூபா, வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு முதல் நாற்பத்தி எட்டு வயது வரையும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸ்கூலில் லேப் அசிஸ்டன்ட் பதவிக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் நாற்பத்தி எட்டு வயது வரை விண்ணப்பிக்கலாம். எத்தனை வேகன்சி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏழு காலிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தாக பார்த்தீங்கன்னா lab assistant grade three chemist and metallurgist. So இதுக்கான சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனிஷியல் பே பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பத்தி மூன்று வயது. எத்தனை வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்டிங் நேராக இனிஷியல் பே, அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா வயது வரம்பு, எத்தனை வேகன்சின்ட்டு டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரைட்டுங்களா? டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்து முப்பத்தாறு காலிடங்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த பதவிகளுக்கு என்னிலேருந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னா opening date of application. So என்னிலேருந்து இந்த பதவிகளுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நீங்கள் இந்த பதவிகளுக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். ஸோ விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதின்னு பார்த்தீங்கன்னா ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ அதான் கடைசி தேதியாக வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்ட்ஸ். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. Centralise employment notice C E N number zero seven bar இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு recruitment of the various post ministerial and isolated categories. So இது பார்த்தீங்கன்னா ஷார்ட் நோட்ஸ் தான் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்த உடனே நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற வேலைவாய்ப்பு அறிவிப்புகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வெப்சைட்ஸ் ஆஃப் ஆர்ஆர்பி பார்ட்டிசிபேட்டிங் பார்த்தீங்கன்னா N C E N number zero seven bar இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சென்னையும் வந்து கொடுத்துருக்குறாங்க. அகமதாபாத், அஜ்மீர், பெங்களூரு, போபால், புவனேஸ்வர், பிலாஸ்பூர், சண்டிகர், சென்னை, கோரக்பூர், குவஹாத்தி, ஜம்மு ஸ்ரீநகர், கொல்கத்தா, இதுமாதிரி நிறைய வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான வெப்சைட் லிங்க்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் அவர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.